நீங்க பார்த்து கொண்டிருப்பது Esha Tips.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே. இலவச அமரர் ஊர்தி சேவை மற்றும் இலவச தாய் சேய் ஊர்தியின் நிர்வாகத்தில் பணிபுரிய ஆட்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் வரும் ஜூன் ஆறாம் தேதி அன்று நடைபெற இருக்கிறது. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு உதவியுடன் இந்தியன் ரெட்கிராஸ் சொசைட்டி தமிழ்நாடு கிளையின் மூலம் செயல்படுத்தி வருகின்ற இலவச அமரர் ஊர்தி சேவை மற்றும் இலவச தாய் சேய் ஊர்தியின் நிர்வாகத்தில் பணிபுரிய ஆட்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் வரும் ஜூன் ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று சென்னை எழும்பூரில் நடைபெற உள்ளது. பணியில் சேர வரும் நபர்கள் முகாமிற்கு சென்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்னென்ன பணியிடங்கள் காலியாக இருக்கிறது என்று பார்க்கலாம். தகவல் தொடர்பு அலுவலர், அதாவது கம்யூனிகேஷன் டிஸ்பேச் ஆபீசர், ஆலோசகர் Counsellor மற்றும் ஓட்டுநர் டிரைவர் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இந்த பணிகளுக்கு ஒரு சில நிபந்தனைகள் இருக்கிறது. அந்த நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பணிபுரிய ஆட்கள் எடுக்கப்படுகிறது. பணிபுரியும் நேரம் பகல் எட்டு மணி நேரம் பணிபுரிய வேண்டும். முகாமில் தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படும். பயண மற்றும் இருப்பிட செலவுகள் வழங்கப்பட மாட்டாது. வயது வரம்பு இருபத்தைந்து முதல் நாற்பது வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இருபத்தைந்து முதல் நாற்பது வயதுக்கு மிகாமல் இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ளலாம். முதலாவதாக நம்ம தகவல் தொடர்பு அலுவலருக்கான அடிப்படை தகுதிகள் பற்றி இப்போ பார்க்கலாம். பணிபுரியும் மாவட்டம் வந்து சென்னை. பணிபுரியும் நேரம் ஒன்பது மணி நேரம், பகல் இரவு மாற்று ஷிஃப்ட் முறையில் பணிபுரிய வேண்டும். கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பிரிவில் பட்டப்படிப்பு அல்லது டிப்ளமோ, பிஎஸ்சி செவிலியர் படித்திருத்தல் அவசியம். மற்ற தகுதின்னு பார்த்தீங்கன்னா தட்டச்சு பயிற்சி தெரிந்திருப்பது அவசியம். மாத ஊதியம் ரூபாய் பதினொன்னாயிரம். அடுத்ததா ஆலோசகருக்கான அடிப்படை தகுதிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பணிபுரியும் மாவட்டம் சென்னை. பணிபுரியும் நேரம் ஒன்பது மணி நேரம், பகலிரவு மாற்று ஷிஃப்ட் முறையில் பணிபுரிய வேண்டும். கல்வி தகுதி பிஎஸ்சி அல்லது டிப்ளமோ செவிலியர் முடித்திருக்க வேண்டும். மற்ற தகுதி பார்த்தீங்கன்னா தட்டச்சு பயிற்சி தெரிந்திருக்க வேண்டும். மாத ஊதியம் ரூபாய் பன்னிரெண்டாயிரம். அப்புறமா ஓட்டுநருக்கான அடிப்படை தகுதிகள் பற்றி பார்க்கலாம். ஓட்டுநர் அனைத்து மாவட்டங்களிலும் தேவைப்படுகிறார்கள். பன்னிரெண்டு மணி நேரம் பகல் இரவு மாற்று ஷிஃப்ட் முறையில் பணிபுரிய வேண்டும். பயணம் மற்றும் இருப்பிட செலவுகள் வழங்கப்பட மாட்டாது. எட்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு இருபத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். உயரம் நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். ஓட்டுநருக்கான தகுதி மற்றும் அனுபவம் என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் அல்லது பேட்ஜ் உரிமம் எடுத்து குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்க வேண்டும். இவங்களுக்கு மாத ஊதியமாக ரூபாய் பதினொன்னாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. சென்னை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பணியமர்த்தப்பட்டால் கூடுதல் சலுகையாக ரூபாய் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது வழங்கப்படும்.
மேற்குறிப்பிட்ட தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய கல்வி தகுதி மற்றும் முன் அனுபவம் தொடர்பான அசல் மற்றும் நகல் சான்றிதழ்கள் அனைத்தும் நேர்முக தேர்வுக்கு வரும்போது கொண்டு வர வேண்டும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் ரெட்கிராஸ் சொசைட்டி தமிழ்நாடு கிளையின் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி எண் zero double four two eight double five four five four eight என்ற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு பதிலை பெற்றுக் கொள்ளலாம். வார நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தொடர்பு கொள்ளுங்கள். நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் இந்தியன் ரெட்கிராஸ் சொசைட்டி தமிழ்நாடு கிளை, முப்பத்தி ரெண்டு பார் ஐம்பது ரெட் கிராஸ் சாலை, எழும்பூர், சென்னை six double zero double zero eight. நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு புதன்கிழமை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. சப்போஸ் இந்த தகவல் உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தாலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க. யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.